Hello everyone, welcome back to my channel. இந்த video மூலியமாக என்ன பார்க்க போகிறோம்னா அப்கமிங் Breakout stock. சப்ஜெக்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போகிற வீடியோவை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். The first one JINDAL SAW. இது டே சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஹையர் ஹையை வந்து ஃபார்ம் பண்ணி அப்சைடில் ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுது. 700ல் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. கரண்ட்லி ஸ்டாக் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு பார்க்கும்போது ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஹையை வந்து கிரியேட் பண்ணலாம். ஃபர்தர் மோர் ஸ்டாக்குடைய வந்து க்ளோசிங் பார்த்தீங்கன்னா டேவோட கிட்ட ஸ்ட்ராங்கான க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் அப்சைடில் ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இது பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணல. இந்த video only for education purpose. So price action 780 then 800 வரையும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இது மந்த்லி சார்ட். மந்த்லி சார்ட்லையும் ஸ்டாக் நல்ல அப்டர்னில் இருக்குது. At the same time bullish கண்டியில் stock தொடர்ந்து பதிவு பண்ணுது. வால்யூம்ஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. Next one PERSISTENT SYSTEM. இது டே சார்ட். இந்த ஸ்டாக் டபிள்யூ பட்டனை வந்து ப்ரோக் பண்ணி அருமையான rally. So price action higher high then higher low வந்து ஃபார்ம் பண்ணி அப் சைடில் ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுது. 5100ல் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து ஸ்டாக் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. Breakout வந்து 5325. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். ஸோ ஸ்டாக் 5600 வரையும் போகலாம். இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்டில் வந்து ஸ்டாக் நல்ல அப்ட்ரெண்டில் இருக்குது. And then price action higher high then ஹையரில் வந்து ஃபார்ம் பண்ணி அப் சைடில் ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுது. அண்ட் then வால்யூம்ஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. The final one INFO EDGE. இது மந்த்லி சார்ட். மந்த்லி சார்ட்டில் வந்து ஸ்டாக் ஆல்ரெடி வந்து Breakout கொடுத்து நல்ல அப்ட்ரெண்டில் இருக்குது. 7000 வந்து ப்ரோக் பண்ணி தொடர்ந்து புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணுது. வால்யூம்ஸ் ரொம்ப ஹெவியாக வந்திருக்கு. இது டே சார்ட். ஸோ பியரிஷ்க்கு அப்புறம் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இந்த ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஐயை வந்து கிரியேட் பண்ணலாம். ஃபர்தர் மோர் ஸ்டாக்குடைய க்ளோசிங் பார்த்தீங்கன்னா டேவோட கிட்ட ஸ்ட்ராங்கான க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் அப்சைடில் வந்து மூவ்மெண்ட்டை பண்ணலாம்.
8200ல ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருக்குது. அண்ட் then final support 8100ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் 8400 தென் 8500 வரை மூவ்மெண்ட் பண்ணலாம். ஓகே வர்ஸ், இந்த சப்ஜெக்ட் இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.